ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி வந்து நம்ம கேழ்வரகு பால் கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடலுக்கு நல்லது இது. கேழ்வரகுல செஞ்சுருக்கோம். மற்றவங்க வந்து பச்சரிசி மாவில் செய்வாங்க. இது கேழ்வரகுல செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி மாவை சுடு தண்ணியில் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டியாகாமல் நல்லா தண்ணி ஊற்றி கலக்கிக்கணும். கொழுக்கட்டை மாவு பண்ணிடுற மாதிரி தான்.
முன்னாடி எடுத்து வச்சிடலாம்.
வெல்லம் பாகு காய்ச்சிக்கணும் சுடு தண்ணியில். தேவைக்கேற்ற அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. இந்த மாவை நல்லா சப்பாத்தி மாவு பண்ணிடுற மாதிரி பிணைஞ்சிக்கணும்.
பாப்பா.
பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிருச்சு. வெள்ளைப்பாகுக்கு சிம்மிலே வச்சு பண்ணுங்கள். இந்த பேனில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. பால் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இதை பால் கொழுக்கட்டை செய்கிறது நார்மலாக எல்லாம் அரிசி மாவில் செய்வாங்க. நம்ம இப்போ ராகியில் செய்கிறோம். இது நல்லா கொதி வரணும். இங்கே பாருங்கள், வெள்ளைப்பாகு நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி இதாக ஆரம்பிச்சிச்சு. இதை இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் போட்டுக்கலாம். சுக்கு இதில் நிறைய கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, சளி பிடிக்காது குழந்தைங்களுக்கு. ஏலக்காய் 2 போட்டுக்கோங்க. சுக்கு கம்பல்சரி போடணும். இதுவும் மருந்து மாதிரி தான்.
இது அப்படியே சிம்மிலேயே கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த மாவு இப்போ சின்ன சின்னதாக உருண்டை பிடிக்கணும். வைங்க மாமா. இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. கையில் ஒட்டாமல் இருக்க கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ ஏதோ தேய்ச்சிக்கோங்க. சின்ன பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது சிம்மில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கணும். இந்த மாதிரி உருட்டை உருட்டிக்கணும். இப்போ இதை எடுத்து இது பால் உள்ள போட்டுக்கணும். இதுவும் சுக்கு நிறைய சேர்த்துக்கலாம், சளிக்கு நல்லது. இந்த மாதிரி நல்லா பால்லே வேகணும், நல்லா வேகணும். இது இப்போ நல்லா வெந்துருச்சு. ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் வைக்கலாம், ஆறணும். ஆறின பிறகு தான் அந்த வெள்ளைப்பாகை ஊற்ற முடியும். வெள்ளைப்பாகை இப்போ ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கிக்கோங்க வெள்ளைப்பாகை. இந்த பால் ஆறினோன்னு தான் வெள்ளைப்பாகு ஊற்றணும். அப்போ தான் நல்லா இருக்கும், திரி திரியாமல் இருக்கும். இது நல்லா இப்போ பால் ஏடோட அழகாக இருக்குது பாருங்கள்.
கேழ்வரகு பால் கொழுக்கட்டை ரெடி. நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.